இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி காடை பார்க்க வந்திருக்கோமுங்க. இந்த தக்காளி காட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூச்சி, தத்துப்பூச்சி, அது மாதிரி புழுவு இருக்குது. மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறனால வந்து இலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் சுருங்கி போய் கிடக்குது. பூ வந்து அங்கங்கே கொட்டி கொட்டி கிடக்குது. இதெல்லாம் வந்து முழுமையாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாக்க வரப்பு பயிர் ஏதாவது போட்டிருக்கணும். ஆனால் இவங்க எதுவுமே வரப்பு பயிர் எதுவுமே போடலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா குளிர தண்ணி கட்டணும். பூரா வந்தீங்கன்னா களைக்கு அதிகமாக முளைக்க விட்டுட்டாங்க. பரவாயில்ல, களை முளைக்க விட்டாலும் நல்லா ஒரு இது. ஏன்னா களைகள் அதிகம் எடுக்க எடுக்க பார்த்திங்கன்னா வேரோட்டம் வந்து இருக்காது. வேரோட்டம் இருக்காதனால வெயில் தாக்கம் அதிகமாக அதிகமாக பயிரோட வளர்ச்சி வந்து குறைஞ்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கி இப்போ வந்து இதுக்கு மெயினான ஒரு விஷயம் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பூ பிஞ்சு எடுக்கணும். அதுதான் மெயினான விஷயம். பூ பிஞ்சு எடுக்கணும். அதுக்கு தளவு இருந்தால் தான் வந்து பூ பிஞ்சு இதுக்கு எடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னாக்க பூ பிஞ்சு எப்படி உதிராமல் இருக்கும். ஒரு காம்பை எடுத்துக்கிட்டோம்னாக்க இந்த காம்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னாக்க 5 தக்காளியிலேருந்து 6 தக்காளி மட்டும் வரக்கூடியது. இந்த காம்பு பகுதிக்கும் பூவுக்கு இடைப்பட்ட இணைப்பு திசு பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கத்தினால வந்து உடஞ்சி உடஞ்சி கீழே விழுந்துருது. அதனால வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னாக்க இந்த பிஞ்சு உருவாகிறது வந்து தடைவிட்டு போயிடுது. இதை குறைக்கணும்னாக்க 1 லிட்ரு தயிர், ஒரு 50 கிராம் பெருங்காயம், இது கூட பார்த்தீங்கன்னாக்க தேங்காயை நல்லா வந்து திருவி அதில் ஒரு 1/2 லிட்ரு தேங்காய் பால், 1/4 கிலோ நாட்டு சர்க்கரை, இதை மூணையும் பார்த்தீங்கன்னாக்க போட்டு ஒரு 3 நாள் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த தண்ணியை விட்டுருங்க. தண்ணியை விட்டுட்டு ஒரு டேங்குக்கு 100 ml கணக்கு வச்சு 100 மில்லி கணக்கு வச்சு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா அப்படின்னாக்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய இணைப்பு திசு காம்பானது ஒடியாது. நல்லா வந்து நல்லா தடிமனாகவும் இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து பூ அதிகமாக வந்து உருவாகிறதுக்கு அது தூண்டிவிடும். இந்த கரைசலை பார்த்தீங்கன்னாக்க அதிகமாக பார்த்தீங்கன்னா 2 டைம் 3 டைம் அடிச்சிட்டிங்க அப்படின்னாக்க நல்லா குளிர்ச்சியும் கிடைக்கும். பூ பிஞ்சு எதுவும் உதிராது, நல்லா இருக்கும். அதிக மகசூல் எடுக்கலாம். இது இயற்கை முறையில் வந்து பண்ணக்கூடியது. இதேல பார்த்தீங்கன்னாக்கா மருந்து முறையில் சொல்ல போனோம்னாக்கா போரான் அடிக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா டானிக்குன்னு சொல்லக்கூடிய ஜிங்க்கு, மெக்னீசியம், காப்பர், அயனு கலந்த டானிக்கை பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு கொடுத்தோம்னாக்க இதே வேலையை தான் அந்த டானிக்கையும் செய்யும். அதனால் வந்து விவசாயிகள் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா கடையில் போய் காசு போட்டு வாங்கி வருமானம் பார்த்து இருக்கிறத விட இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த கரைசலை நீங்கள் தயாரித்து நான் சொன்ன மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் 2 டைம் 3 டைம் அடிச்சிங்கனாக்க நல்ல ஒரு பூ பிஞ்சு நிற்கும். அது மாதிரி பற்றி பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.